அலகிட்டு வாய்ப்பாடுக்கான எடுத்துக்காட்டு பார்க்கலாம். உலகத்தோடொட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். சீர் அசை வாய்ப்பாடு. சீர்ன்றது திருக்குறளை அப்படியே தனியாக பிரித்து நம்ம எழுதிக்கிறது தான். ஸோ இரு குறில்னா 1 1, குறில் ஒற்றுனா 1 0, நெடில்னா 2, நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து குறில் ஒற்றுனா 1 0, குறில்னா 1, நேர் நேர் தேமா. அடுத்து இரு குறில் 1 1, குறில் ஒற்று, அப்போ 1 0, நிறை நேர் புளிமா. அடுத்து இரு குறில் 1 1, குறில் ஒற்று 1 0, திரும்பவும் என்னது? குறில் ஒற்று, அப்போ 1 0, நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்து கல்லார், குறில் ஒற்று 1 0, நெடில் ஒற்று 2 0, நேர் நேர் தேமா. அடுத்து அறிவிலா, இரு குறில், அப்போ 1 1, குறில் நெடில் 1 2, நிறை நிறை கருவிளம். அடுத்து தார், நெடில் ஒற்று 2 0, நேர் நாள். இக்குறள் நாள் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது. அதாவது இந்த லைன் எழுதியிருந்தால் தான் இதுக்கு கன்ஃபார்மாக இதுக்கு 3 மார்க் கொடுப்பாங்க.